ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வ உபநிஷதம் பாகம் 1, போதனை எண் 536. போதன நாள் 12/4/1976 திங்கட்கிழமை. பலகீனங்களும் குற்றங்களும் இருக்கும் வரை ஒருவனை சாவு பிறப்பு தொடரும். நல்லது என்று பிரித்து கெட்டது நீக்க வேண்டும் என்ற முயற்சி இருக்கும் வரை இந்த இரட்டைகள் தொடரும். இரட்டைகள் தொடரும் போது பலகீனமும் தொடரும். பலகீனம் இருக்கும் போது துவித நோக்கு நீங்காது. துவித நோக்கு என்பது சரீரம் முதல் மகத் தத்துவம், காஸ்மிக் இன்டலெக்ட் வரை ஏதோ ஒன்று நான் எனும் அபிமானமே. இந்த அபிமானம் நீங்க சாஸ்திர யுக்தி குருமுகமாக விசாரணை செய்ய வேண்டும். செய்தால் நான் அவைகள் அல்ல என்றும் அவைகள் சாட்சியாகிய என்னால் தோன்றுகின்றது எனவும் பைய பைய நிச்சயமாகும். இந்த சாட்சியே நான் என்ற நோக்கே தட்சிணாமூர்த்தம். இந்த சாட்சி விருத்தியும் அனுபவ முதிர்ச்சியில் நீங்கி அகண்டாகார விருத்தி உள்ளது சிவமே சச்சிதானந்தமே என்று அனுபூதி ஆகிவிடும். ஓம் சாந்தி.